நாடாளுமன்ற தேர்தல் இறுதிக்கட்ட பிரச்சாரத்தில் மதிமுக அமைச்சர் கூட்டணி கட்சியினருடன் தீவிர வாக்கு சேகரிப்பு. தமிழகத்தில் நடைபெறவுள்ள பாராளுமன்ற தேர்தலில் இந்தியா கூட்டணியில் திருச்சி நாடாளுமன்ற தொகுதியில் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பில் தீப்பெட்டி சின்னத்தில் துரை வைகோ போட்டியிடுகிறார். திருச்சி நாடாளுமன்றத்துக்குட்பட்ட திருச்சி கிழக்கு, தெற்கு, திருவெறும்பூர் மற்றும் புதுக்கோட்டை உள்ளிட்ட பகுதிகளில் தீவிர பிரச்சாரம் மேற்கொண்டு வந்தனர். இந்நிலையில் தேர்தல் பிரச்சாரம் இன்று மாலை 6 மணியுடன் முடிவடைவதையொட்டி இறுதிக்கட்ட பிரச்சாரத்தில் மதிமுகவினர் ஈடுபட்டனர். திருச்சி மத்திய பேருந்து நிலையம் அருகில் உள்ள பெரியார் சிலையிலிருந்து அமைச்சர் KN Nehru, வேட்பாளர் துரை வைகோவுடன் கூட்டணி கட்சியினர் தீவிர வாக்கு சேகரிப்பில் இறுதிக்கட்ட பிரச்சாரத்தில் ஈடுபட்டனர். பிரச்சாரத்தில் திமுக, மதிமுக, விடுதலை சிறுத்தைகள் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய யூனியன் முஸ்லீம் லீக், தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றக் கழகம் உள்ளிட்ட கூட்டணி கட்சியினர் வாகன பேரணியில் தீவிர வாக்கு சேகரிப்பில் திரளாக ஈடுபட்டனர்.